கண்ணெதிரே தோன்றினாள்.
சார், அனிதா அம்மா மேல எந்த தப்பும் இல்லை. அது தெரியாம தான் என் மேல பட்டுருச்சு. அதுக்காக ஏன் அவங்க மேல கோவப்படுறீங்க?
நீ சும்மா இரு சக்தி, உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஏண்டி புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறியா?
அதத்தான் அவன் நல்லாவே பண்றாளே, அதையும் இந்த சிவா நல்லாவே நம்பிட்டு இருக்கான்.
உங்களை மாதிரி குறுக்கு புத்தி எல்லாம் சக்தி கிடையாது. இங்க பாரு அனிதா, உனக்கு எனக்கு இடையில எதுவுமே கிடையாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. Everything is over. இதுக்கு முன்ன நீங்க சக்தி கிட்ட நடந்துக்கிட்ட மாதிரி இனிமே நடந்துக்க முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு தடவை சக்திக்கு உங்களால் பாதிப்பு வந்துச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நாங்கள் தான் உங்களை விட்டு விலகி வந்துட்டோம்ல, அதே மாதிரி நீங்களும் உங்கள் வழியில் போங்களேன், அதான் உங்களுக்கும் நல்லது.
ஏண்டா நம்ம வீட்டு வேலைக்காரியா இருந்த ஒருத்தி உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கா. இத கூட புரிஞ்சுக்காம அவளுக்காக எங்களை திட்டிட்டு இருக்க? இத நீயா பேசலடா, அவ உனக்கு பண்ணிருக்கிற வசியம்தான் உன்னை அப்படி பேச வைக்குது. ஏய், என் புள்ளையவே எனக்கு எதிரா மாத்திட்டல, நீ எல்லாம் ரொம்ப நல்லா இருப்ப.
மா, இதுக்கு மேலே சக்தியை பற்றி பேசுனீங்க எனக்கு பயங்கரமாக கோவம் வரும். இதோட நிறுத்திக்கங்க.
சார், அவங்க உங்களை பெத்த அம்மா, அவங்க கிட்ட ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
உன் மனசை காயப்படுத்துற மாதிரி அவங்க பேசுவாங்க, அதை கேட்டு நான் சும்மா இருக்கணுமா? இங்க பாரு, பெத்த அம்மாவாகவே இருந்தாலும் நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேச முடியும். அவங்க என்ன பேசினாலும் காதை பொத்தி தலையை கவுத்துக்கிட்டு என்னால் போக முடியாது. உன்னை திட்டுறதுக்கோ குறை சொல்றதுக்கோ அவங்க யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது.
அவ உன் கூட எத்தனை நாளைக்கு இருப்பான்னு நானும் பாக்குறேன்டா.
சக்தி வா.
நல்ல வேளை ருத்ரா, நீயும் அண்ணனும் கொஞ்சம் லேட்டா கோயிலுக்கு வந்தீங்க. இப்ப வரைக்கும் அவங்க கொடுத்த அலப்பறைய பார்க்கணுமே, உங்களால சகிச்சிருக்கவே முடியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாம இந்த கோயிலுக்கு வருவோனே தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே அவ சிவாவை கூட்டிட்டு வந்திருக்கா. நானும் அனிதாவும் இங்க இருக்கிறத பாத்துட்டு எங்களை வெறுப்பேத்துறதுக்காகவே அவனை போய் பூ வாங்க சொல்றா. வாங்கின பூவை எடுத்துட்டு வந்து அவ தலையில அவனையே வச்சு விட சொல்றா. அந்த வெச்ச பூவை இப்படி அப்படின்னு எப்படியெல்லாம் ஆட்டி ஆட்டி காமிச்சா தெரியுமா? அதோட விட்டாளா? நம்ம அனிதா மேல எப்படி கோவப்பட்டா தெரியுமா?
அனிதா மேல அவ ஏன் கோவப்பட்டா?
அத்தை, அதெல்லாம் மம்மி கிட்ட சொல்லாதீங்க. அவங்க மனசு ரொம்பவே கஷ்டப்படும் அத்தை. வேண்டாம் அத்தை.
இதெல்லாம் ருத்ரா கிட்ட சொல்லணும் அனிதா. அந்த சக்தி எப்படிப்பட்டவன்னு அவங்களுக்கு தெரியணும்ல.
தெரியணும் தான், ஆனா இந்த விஷயம் தெரிய வேண்டாம் அத்தை. மம்மி, நீங்க அதை விடுங்க, நம்ம போய் சாமி கும்பிடலாம் வாங்க.
அனிதா இரு. அண்ணி, என்ன நடந்துச்சு?
உங்களுக்கு முன்னாடியே நாங்க ரெண்டு பேருமே கோயிலுக்கு வந்துட்டோம். சரி, அப்படியே போய் பிரகாரத்தை ஒரு சுத்து சுத்திட்டு வந்து சாமிக்கு ஒரு செதற தேங்காய் உடைக்கிறதுக்காக நம்ம அனிதா இங்க நின்னு அதை உடைச்சா. அதுல இருந்து ஒரு சில்லு செதறி போய் அந்த சக்தியோட நெத்தில பட்டுருச்சு. அதுக்கு அவ என்னமா குதியாட்டம் போட்டா தெரியுமா? எனக்கு காயம் ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவே நீ செதர் தேங்காய உடைச்சியான்னு பயங்கரமா அனிதாவை பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவ பாட்டுக்கு அனிதாவை திட்டிக்கிட்டே இருக்கா. சிவா அவகிட்ட வந்து இது தெரியாம பட்டுருச்சு சக்தி, இதப்போ ஏன் இவ்ளோ பிரச்சனையாக்குறன்னு கேக்குறான். உடனே அவ உங்க வீட்டு ஆளுங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்றீங்களா? நான் தான் உங்க பொண்டாட்டி, நான் தான் உங்களுக்கு எல்லாமே, நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு கத்த ஆரம்பிச்சுட்டா.
சக்தி அப்படிலாம் பேசக்கூடிய பொண்ணே இல்லை. எனக்கு தெரியாத அவளை பத்தி.
நீங்களே சொல்லுங்க மம்மி, சதுர தேங்காய் உடைக்கிறப்போ யார் மேலேயாவது படணும் நம்ம உடைப்போமா? அப்படி இருந்து நான் அவகிட்ட அவ்வளோ சாரி கேட்டேன். உன் சாரிலாம் யாருக்கு வேணும், அதை தூக்கி குப்பை தொட்டில போடுன்னு சொல்றா. நான் ஒன்னும் வேணும்னே செய்யல மம்மி. இப்போ என்ன, சதுர தேங்காய் தெரியாம அவ மேல பட்டுருச்சு. எனக்கும் ஆகணும் நீ விருப்பப்பட்டனா நீயும் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து தரையில உடைக்காத, என் தலையில உடன்னு சொன்ன மம்மி. ஆனா அதுக்கு அவ உன் தலையில தேங்காய் உடைச்சு உன்னை கொன்னுட்டு நீ ஜெயிலுக்கு போக சொல்றியான்னு அதுக்கும் திட்டுறா மம்மி.
சிவா அவளை எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தோம், அவனால முடியவே இல்லை. நம்ம வீட்டுல இருந்த வரைக்கும் பாவமா இருந்தா மம்மி. எப்போ சிவாவை கல்யாணம் பண்ணிட்டு வெளியே போனாலும் அப்பவே ராட்சசியா மாறிட்டா.
அவ எப்பவும் ராட்சசிதான். நம்ம வீட்ல இருந்த வரைக்கும் அமைதியா இருக்கிற மாதிரி அவ நடிச்சிருக்கா. இப்படி ஒரு அரக்கத்தனமான ஒரு பொண்ண நான் பார்த்ததே இல்ல ருத்ரா.
இவங்க சக்தியை பத்தி சொல்றது எதுவுமே உண்மை இல்லை. எதுக்கு இந்த நாடகம் ஆடுறாங்கன்னே தெரியலையே. சரி சரி, இப்ப எதுக்கு இந்த பிரச்சனை பத்தி பேசிக்கிட்டு, வாங்க போய் சாமி கும்பிடலாம் வாங்க.
ம், என்னாச்சு அத்தை?
இல்ல ஒரு ஆணி கிடக்கு.
அத்தை எதுக்கு கையில எடுத்தீங்க? தூக்கி போடுங்க அத்தை.
என்ன அனிதா, கோயிலுக்கு எத்தனை பேர் வராங்க, யார் காலையாவது குத்திருச்சுனா? நீ உள்ள போ, நான் வெளியில போய் குப்பை தொட்டியில போட்டுட்டு வந்துடுறேன். என்ன அப்படி பாக்குற?
இந்த ஆணியை எங்க போட்டா யாரு காலையாவது குத்திரும்னு ஃபீல் பண்றீங்களே, நீங்க அவ்வளோ நல்லவங்களா அத்தை?
தெரியலையேம்மா. சரி நீ போ, நான் வந்துடுறேன்.
ம்.
இது என் பையன் செருப்பு. அவன் செருப்பு பக்கத்துல அந்த வேலைக்காரியோட செருப்பு கிடக்க. இதுக்கப்புறம் அந்த சக்தி செருப்பே போடக்கூடாது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, இன்பம் அருளும் மலை போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மண்ணுள் ஆடி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கும்பிட்டுக்கம்மா.
ஹே சிவா, சாமியோட சன்னிதானத்துல நின்னு சொல்றேன், உன்னை அவகிட்ட இருந்து பிரிச்சு உன்னை நான் கல்யாணம் பண்ணி இதே கோவில்ல உன் பொண்டாட்டியா உன் கையால நான் குங்குமம் வாங்குறேனா இல்லையான்னு பாரு.
சக்தி வா போலாம்.
அம்மா இந்தாங்க, சாமிக்கு அர்ச்சனை பண்ண புஷ்பம் வாங்கிக்குங்க. நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்.
பாத்தியா ருத்ரா, அவனை எப்படி மயக்கி வச்சிருக்கான்னு?
அனாவசியமானவங்களை பத்தி எதுக்கு பேசணும்? வாங்க போலாம்.
அம்மா வரட்டுங்க.
ஆ சக்தி வா போலாம். சக்தி, சக்தி என்னாச்சு?
செருப்பு போட்டு கால்ல ஏதோ குத்திருச்சு.
செப்பல்ல ஆணி இருக்கு.